ஓகே, இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிஷ் வந்து கார்ன் அண்ட் சீஸ் டிக்கி. இப்போ நார்மலாக டிக்கிஸ் நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் வந்து தந்தூரில் பண்ணோம், இல்லை ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. பட் டிக்கி நம்ம கார்ன் டிக்கி எப்படி ஈஸியாக வீட்டிலே பண்ணலாம், அதுவும் சீஸ் ஸ்டஃப்ட் கார்ன் டிக்கி எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சீஸ் ஸ்டஃப்ட் கார்ன் டிக்கிக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்ப்போம். கார்ன் நூறு கிராம், மேஷ்ட் பொட்டேட்டோ ஐம்பது gram, whole garam masala ten gram, cheese twenty gram, garlic five gram, onion ten gram, chaat masala five gram, கொத்தமல்லி ஃபைவ் கிராம், பெப்பர் தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு, ஆயில் ஒரு ஸ்பூன். முதல்ல ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணியை பாயில் பண்ணிக்கலாம். சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணுறோம். ஸோ ஒன்ஸ் பாயில் ஆகி முடித்த உடனே இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கார்ன் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையில்லாத இந்த இன்க்ரீடியன்ட்ஸ், இந்த பட்டை, லவங்கம் நம்ம ஃப்ளேவருக்காக போட்டது எல்லாத்தையும் எடுத்துடுறோம். இப்போ வந்து கார்ன்லேயும் அந்த தண்ணிலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளேவர் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக இறங்கிடுச்சு. ஸோ நம்ம போட்ட அந்த ஹோல் கரம் மசாலாவை எடுத்துடலாம். ஸோ இதை வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு மிக்சர் ஜாரில் கோரஸாக பிளெண்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதில் நம்ம கார்ன் பாயில் பண்ணி அதில் ஹோல் கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கார்ன் வந்து full and full garam masala flavour வந்திருக்கு, ப்ளஸ் சால்ட். இதை வந்து நம்ம கோரஸாக பிளெண்ட் பண்ண போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மேஷியாக இல்லாமல் கொஞ்சம் துருகலாக நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். பேசிக்கலாக ஜஸ்ட் வந்து நம்ம கோரஸாக பிளெண்ட் பண்ணியிருக்கோம். டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ இதை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு செப்பரேட்டாக ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதுக்கப்புறம் நம்ம டிக்கி பண்ண போகிறோம். டிக்கி எப்படி பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம். வானிலை ஆயில் ஊற்றிட்டு தென் திருப்பி அந்த பால் ஷேப்பில் வந்துட்டு இப்படி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சீஸ் வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வச்சுட்டு இதில் வந்து நம்ம கூட வந்து டொமேட்டோ கெச்சப் ஆர் நம்ம மின் சட்னி. இப்போ வந்து நம்ம அழகாக பிளேட் பண்ண கார்ன் இருக்குது. இது வந்து எப்படி ஈஸியாக நம்ம வீட்டிலேயே corn tikki stuffed with cheese பண்ணோன்னு பார்த்தோம். இது வந்து நார்மல் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆர் எப்பயாவது நல்லா இப்போ கோல்ட் கிளைமேட் இருக்கிறதால நல்லா இந்த நான் கார்ன் வந்து கோல்ட் கிளைமேட்டில் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஹாட் கார்ன் வித் கிறிஸ்பான அவுட் சைட் வில்லோ சாஃப்டாக இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இது கூட வந்து நீங்கள் மின் சட்னி வச்சுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக வீட்டில் பண்ண வச்சுக்கலாம் புதினா சட்னி ஆர் கெச்சப் கூட சாப்பிட்றவங்களும் கெச்சப் கூட சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ப்ராப்பராக ஒரு ட்ரெடிஷ்னலி நான் போகணுன்னா mint chutney we will suggest. And இந்த மின் சட்னி கூட இது சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தா உங்களுக்கு ஹை அமௌண்ட் ஆஃப் அயன் இருக்குது. நம்மள corn is very good in iron and potato வந்து ஸ்டார்ச் இருக்குது. So it's it makes a complete மீல்னு சொல்லலாம். Because உங்களுக்கு ஸ்டார்ச் இருக்குது, அயன் இருக்குது. ஸோ ஈவினிங்கில் சாப்பிட கூட one of the best snack.